எவ்வளோ சரி பண்ணிட்டு உட்காந்தாலும் மறுபடியும். குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். தமிழ் சொந்தங்கள், ஆன்மீக சொந்தங்கள், சிவ சொந்தங்கள், தமிழ்தாய் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அந்த ஒரு இதுக்கு அவ்வளோ ஒரு சப்போர்ட் கொடுத்துருந்தீங்க. நான் தமிழர்னு ஒரு வேர்டை யூஸ் பண்ணதுனால அதனால் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அதனால் இந்த தமிழ் தாய் உறவுகள், ஆன்மீக சொந்தங்கள், இந்த சோசியல் மீடியானால் எனக்கு கிடைச்சிருக்கிற ஒரு புதிய சொந்தங்கள், உறவுகள் அனைவருக்கும், நண்பர்கள், ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா ஒருத்தர் வெளிநாட்டில் ஒருத்தர் ரெண்டு பேரும் என்னமோ பார்க்குறாங்க. அவர்களுக்கெல்லாம் இந்த ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாம் காலையில் நான் வந்து இன்றைக்கு பெருமானோட இது துளசியினோட மகிமையை பற்றி சொல்லி மாள முடியாதுங்க ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோ ஒரு சிறப்பு வாய்ந்தது. துளசியினோட மகிமை. துளசியும் ஒரு மலரே. அதனால் நாம் பெருமாளுக்கும் ஆஞ்சநேயர் பகவானுக்கும் உரியது துளசி தான். 23/11/2025 நவம்பர் மாதம் ஞாயிற்றுக்கிழமை, விசுவாவசு வருடம் கார்த்திகை மாதம் 7ஆம் நாள், திருதியை திதி. மூல நட்சத்திரம், தியாஜிதம், சித்தயோகம், ரம்பா திருத்தியை. ஸ்ரீபெரும்புதூர் ஸ்ரீ மணவாள மாமுனிகள் புறப்பாடு. புட்டபர்த்தி சாய்பாபாவனோட முன்னைய வந்தெல்லாம் அவ்வளோ ஒரு பக்தியாக இருப்பாங்க. ஒரு தடவை நான் போயிருக்கேன் புட்டபர்த்திக்கு. அவருக்கு பின்னாடி என்னங்கிறது நிறைய ஒரு கல்விக்காக அவங்கெல்லாம் நிறைய செஞ்சுருக்காங்க. இன்றைக்கு வந்து அவரோட பிறந்த நாளாம். மூர்க்கநாயனார் குரு பூஜை, சுப முகூர்த்த நாள், ஜெகதீஷ் சந்திரம். இன்றைக்கி வந்து சுப முகூர்த்த நாள். சூரிய உதயம் 6:15, விருச்சிக நாளிகை 4:10, திதி வந்து திருதியை திதி. இன்றைய கிரக நிலவரம்: மேஷம், ரிஷபம், மிதுனத்தில் ஒன்றும் இல்லை, கடகத்தில் குரு, சிம்மத்தில் கேது, துலாத்தில் புதன் சுக்கிரன், விருச்சிகத்தில் சூரியன் செவ்வாய். நல்ல நேரம் என்கின்ற சுபகோரை 7:45 டு 8:45, மாலை 3:15 டு 4:15. கௌரி நல்ல நேரம் 10:45 டு 11:45, மாலை 1:30 டு 2:30. சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம், கரணம் 10:30 டு 12. ராகு காலம் 4:30 டு 6, குளிகன் 3 டு 4:30, யமகண்டம் 12 டு 1:30. சந்திராஷ்டமம் கார்த்திகை நட்சத்திரத்துக்கும் ரோகிணி நட்சத்திரத்துக்கும் சந்திராஷ்டமம். இன்றைக்கி வந்து ஞாயிற்றுக்கிழமை, ஆதித்ய ஹிருதயம் பாராயணம் பண்ணுங்கள். சூரிய பகவானுக்குரிய நாள். அதனால் அவருக்குரிய தானியம் வந்து கோதுமை. கோதுமை மேலே விளக்கு போடாதீங்க. கோதுமையை பக்கத்தில் வச்சு அதற்கு இதில் விளக்கு போடுங்க. அதை அந்த பொருளை நீங்கள் வீணாக்க வேண்டாம் என்பது எனக்கு ஒரு இது. அதே மாதிரி வெற்றிலை மேலே விளக்கு போடுறீங்க. தேங்காயில் எனக்கு தெரியல, அதெல்லாம் பூசணிக்காயில் விளக்கு போடுறாங்க. அதெல்லாம் சாப்பிட்ற பொருள், மகாலட்சுமியினோட அம்சம். வெற்றிலை, தேங்காய். தேங்காய் வந்து சிவனுடைய அம்சம். நாம் ஒவ்வொரு விசேஷத்துக்குமே தேங்காய் பழம் அப்படிங்கிறது, தேங்காய் பழம் வச்சாவே வெத்தலை பாக்கு வைக்கணும். சிவனும் சக்தியும் சேர்ந்தது. சிவன் தேங்காய், பழம் வந்து அம்பாள். அப்போ வந்து பழம் சிவனும் சக்தியும் சேர்ந்தது தான் தேங்காய் பழம். அதற்கு ஒரு மரியாதை வெத்தலை பாக்கு வைக்கணுங்கிறது. பூ, மென்மையான பொன்னை வைக்கின்ற இடத்தில் பூ என்ன, நான் அதை சொன்னதை சொல்கிறேன்னு நினைக்க வேணாம். அதனால் எனக்கு அதிலெல்லாம் உடன்பாடு இல்லை. சாம் பூசணிக்காய் மேலே இது பண்ணுறது அதெல்லாம் மகாலட்சுமியினோட அம்சம். நம்ம வந்து ஒரு முக்கியமான நாளில் வந்து சாம் பூசணிக்காய் சாம்பார் தான் வைப்பாங்க. அதெல்லாம் பூசணிக்காய் வந்து மகாலட்சுமி அம்சம். அந்த பூசணி பூ தான் மார்கழி மாதம் பூரா வைப்பாங்க. எனக்கு அதில் உடன்பாடு இல்லை. ஆனால் நிறைய பேர் போடுறாங்க. தேங்காயில் விளக்கு, அந்த பண்டத்தை வீண் பண்ணாதீங்க. சிவபெருமான் அந்த கோதுமையும் அப்படி தான் பக்கத்தில் வச்சு வைங்க, இல்லை யாருக்காவது கொடுங்க, இல்லை வீட்டுக்கு நீங்கள் உடச்சி எடுத்துகிட்டு போய் சமையலுக்கு யூஸ் பண்ணுங்கள். அந்த பண்டத்தை வீண் பண்ண வேணாங்கிறது தான் என்னுடைய இது. சரி, உங்களுக்கு என்ன ஒரு இதுவோ, இப்போல்லாம் ஒரு ஒருத்தர் புதுசு புதுசாக ஒன்று ஒன்று செய்கிறாங்க. எதின் மேலேயுமே நாம் வந்து விளக்கேற்றக்கூடாதுங்கிறது என்னுடைய இது. ஓகே. இன்றைய ராசி பலன்: மேஷம் ஆர்வம், ரிஷபம் பணிவு, மிதுனம் பாசம், கடகம் செலவு, சிம்மம் அனுகூலம், கன்னி நலம், துலாம் பெருமை, விருச்சிகம் வரவு, தனுசு சினம், மகரம் சிந்தனை, கும்பம் சாந்தம், மீனம் அமைதி. கவனமாக இருக்க வேண்டிய ராசிகள்: கடகம், தனுசு, மகரம், மீனம் இந்த ராசிக்காரர்கள் வந்து இன்றைக்கு கவனமாக இருங்கள். இன்றைக்கி நாம் வந்து ராகுகால பூஜை வெள்ளிக்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமையும் பண்ணுவோம். இன்றைக்கி சாயங்காலம் ராகுகால பூஜை அதை நாம் செய்யலாம். நாளைய விசேஷங்கள் சதுர்த்தி விரதம். அதாவது நமது சங்கடங்களை எல்லாம் தீர்க்கின்ற கணபதிக்கு உரிய சதுர்த்தி விரதம், சங்கடகர சதுர்த்தி. திருவண்ணாமலை அருணாச்சல நாயகர் விழா தொடக்கம். சிறிய நகசு சிறப்பு புவி நாயனார் குரு பூஜை. இன்றைக்கி வந்து நாளைய விசேஷங்கள் வந்து திருவண்ணாமலை தீபம் திருநாள் ஆரம்பம். செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே நெடியானே வேங்கடவா நின் கோயிலின் வாசல் அடியாரும் வானவரும் அறம்பயரும் கிடந்து எங்கும் படியாய் கிடந்து உன் பவளவாய் காண்பேன். இன்றைக்கி வந்து 7 சுப முகூர்த்த நாள். அபியோக திருதி நாளைக்கு வாஸ்து நாள் 10 இது தனிய நாள். மாத சதுர்த்தி, பத்ரி கௌரி விரதம். 3ஆம் தேதி புதன்கிழமை, டிசம்பர் 3ஆம் தேதி புதன்கிழமை திருவண்ணாமலை பரணி தீபம், திருக்கார்த்திகை தீபம், அதற்கு பிறகு சர்வாலய தீபம், அதற்கு மறுநாள் பாஞ்சராத்திர தீபம். அதனால் இதை நாம் ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், நாம் வந்து இன்றைக்கி என்ன பார்க்கலான்னா ஆதித்ய ஹிருதயம் தான் சூரிய பகவானுக்குரியது அப்படி இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த இது ஒன்று நல்லாயிருக்கு பாருங்கள். ஆதரித்து பலவகையால் பொருளும் தேடி அருந்தமிழால் ஆறுமுகனை பாட வேண்டி ஓதுவித்த வாசகத்தால் உலகநாதன் உண்மையார் பாடி வைத்த உலக நீதி காதலித்து கற்றோரும் கேட்ட பேரும் கருத்துடனே நாள்தோறும் களிப்பினோடு போதமுற்று மிக வாழ்ந்து புகழும் தேடி பூலோகம் உள்ளவும் வாழ்வார் தாமே. அந்த உலக நியதிக்குரிய சிறப்பை சொல்கிறாங்க. வெற்றி வேற்கை என்னும் நறுந்தொகை.
அன்புடனே நடந்து நல்வழியில் செல்வம் சேர்த்து ஆறுமுகனை நாம் வழிபாடு செய்து உலகநாதன் என்னும் பெயருடன் உலகநாதர் அருளிய உலக நீதியை நாம் படித்து அதன்படி கேட்டு அதாவது வாழ்ந்து செல்வமுடையனாக பெற்று புகழையும் பெற்று உலகம் உள்ளவரையும் வாழ்வாங்கு வாழுவோம். இதுதான் அது இது இந்த உலக நீதியினோட இது. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம அதற்கு பிறகு வெற்றி வேட்கை என்னும் நறுந்தொகை. வெற்றி வேட்கை இறைவன் வாழ்த்து. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு இதுதான் ஒரு சிறப்பு. உங்கள் ஊர்லெல்லாம் காய்கறி மழைங்க ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், மோடம் போட்டுட்ருக்கு, இருட்டாக இருக்குது வீடே. உங்கள் ஊர்லெல்லாம் எப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். தாய் தமிழ் உறவுகள், சொந்தங்கள், ஆன்மீக சொந்தங்கள், சிவ சொந்தங்கள், நண்பர்கள், ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோ பார்க்குற அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி.